Hi friends, welcome to Preeth cooking and vlogs. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஆட்டு தலைக்கறியை வந்து குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் வந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பட்டை போட்டுக்கோங்க சின்ன பீஸு. அப்புறம் ஒரு கிராம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்பு சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோ போட்டுக்கோங்க. இந்த மசாலாவே போதும் இதுக்கு. அதுக்கப்புறம் வெங்காயத்தை ரெண்டு பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கினே இருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து கீறி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் பச்சை மிளகா ரெட் கலர் ஆயிடுச்சு, பழுத்துருச்சு, அதான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயத்துக்கு வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க, உடனே வதங்கிடும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து ரெண்டு தக்காளியை வந்து பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கின்னு இருக்கும்போது கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. கறிவேப்பிலை இந்த மா இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் வதங்கின பிறகு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். அதுக்கப்புறமா தனி மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு இந்த மசாலாலாம் நல்லா வதங்குற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா கலக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச ஆட்டு தலையை வந்து அதில் போட்டு நல்லா கலக்கி விட வேண்டியது தான். அதில் கலக்கி விட்டிங்கன்னா நல்லா மசாலாலாம் ஆட்டு அந்த கறியில் வந்து இறங்கும். இது சிம்பிள் தான், ஈஸியாக செய்கிற மெத்தட் தான் சொல்லியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு அப்புறம் தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். அந்த இது முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிட்ட அப்புறமா விஸ் குக்கரில் தானே நாங்கள் தாளிச்சிருக்கோம், அந்த குக்கர் மூடி போட்டு அதுக்கப்புறம் வெயிட் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டிங்கன்னா அந்த கறி வந்து நல்லா வெந்துடும். இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா மிளகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு வந்து நாலஞ்சு முந்திரி போட்டுக்கோங்க. அப்புறம் தேங்காய் வந்து ரெண்டு பத்தை வந்து அரிஞ்சு போட்டுக்கோங்க பொடியாக. அதை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து தேங்காய் ஊற்றியும் சாப்பிட்லாம், தேங்காய் ஊற்றாமையும் சாப்பிட்லாம். தேங்காய் ஊற்றலைன்னா அப்படியே குழம்பு மாதிரி இருக்கும், தேங்காய் ஊற்றினா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து இந்த கறி வெந்துச்சு. இப்போ அதில் வந்து தேங்காய் வந்து பிழிஞ்சு போட்டுக்கணும். திப்பி இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கிற தேங்காவாக பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. அது வேவலைன்னா இன்னொரு தடவை வேக வச்சுக்கிறாங்க. வேவலை, அதனால மறுபடியும் வேக வைக்கிறாங்க.
அது ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மறுபடியும் ஆன் பண்ணி ஒரு கொதி விட்டிங்கன்னா இந்த குழம்பு ரெடி ஆகிடும். இதை இட்லிக்கு, சாதத்துக்கு, எதுக்கு வேணால் சாப் தொட்டுன்னு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friend.